முட்டை சிக்ஸ்டி ஃபைவ் இன்றைக்கி அஞ்சு முட்டையை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நாட்டுக்கோழி முட்டை எடுத்துருக்கிறேன், பார்க்கலாம் எப்படி செய்யலான்ட்டு. டிஃபன் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அந்த டிஃபன் பாக்ஸில் எண்ணெயை தடவிக்கலாம் நல்லா. அவ்வளோதான். எண்ணெய் தடவின டிஃபன் பாக்ஸில் முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. மிளகாத்தூள் போட்டாச்சுங்க. அந்த மு உடச்சி ஊற்றின முட்டையிலேயே இந்த ம மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூனு, தனி மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் கால் டீஸ்பூனு, தூள் உப்பு அரை டீஸ்பூனு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதாங்க. ஸ்பூனாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இதை வந்து மூடியை போட்டுட்டு இதோ ஒரு பாத்திரம் போட்டிருக்கேன், அந்த தட்டு வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை சொம்பு தண்ணி வச்சு அதில் ஒரு தட்டு வச்சுருக்கிறேன். அது மேலே இப்போ இந்த டிஃபனை தூக்கி வச்சிடலாம். பத்து நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். இதாங்க அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இதோ டிஃபனை வெளியில் எடுத்தாச்சு. கொஞ்சம் நேரம் ஆறட்டும். ஆறின அப்புறம் திறந்து பார்க்கலாம். இப்போ அதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இதோ கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். தனி மிளகாய்த்தூள் ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம், அதனால் கம்மியாக போட்டால் போதும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும். இதோ garam masala, chicken sixty five masala, தனி மிளகாய்த்தூள் மூணுமே போட்டாச்சு. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். கடலை மாவு ஒரு டீஸ்பூனு, இஞ்சி பூண்டு விழுது, தண்ணி சேர்க்க தேவையில்ல. ஏதோ ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதில் முட்டையை சேர்த்துக்கலாம், அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முட்டையை சேர்த்துக்கலாம். இப்போது சைடில் ஒரு கம்பி வச்சு வேறு இரும்பு தோசைகள் தட்டு இருக்குது, அதால் நான் இப்படி இப்படி சைடில் லைட்டாக இது பண்ணி விட்றேன், அது நல்லா எடுத்துக்கும். இப்போ கொட்டிக்கலாம். நல்லா ஒரு தட்டில் கொட்டி வச்சாச்சு. நல்லா சைஸ் பண்ணிக்கலாம் சின்ன சின்னதாக. ஒரு தக்காளி எடுத்துருக்கேங்க, அதை நல்லா கையால் கசக்கி விட்டுக்கலாம். அதுலேயே இந்த மிக்ஸி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். இந்த சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா கலந்து வச்சுருக்கேன்ல, அதில் கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கலாம். ஏதோ தக்காளி ஒரு தக்காளி எடுத்து நான் மிக்ஸி ஜாரில் நைஸாக அடித்து வச்சுருந்தேன், அதையும் ஊற்றிக்கலாம். தக்காளி போட்டாக்க நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கரண்ட் இல்லை பாருங்கள். கட் பண்ண முட்டை எல்லாத்தையுமே இந்த இதில் போட்டு கலந்துக்கலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். கரண்ட் இல்லைன்றதுனால ஏதோ இன்வெர்டர் கனெக்ஷன் பவர் கம்மியாக இருக்குது. பல்பு எண்ணெய் காஞ்சிடுச்சு, தனித்தனியாக போடலாம். அப்படி பாருங்க, சூப்பரான எக்கு சிக்ஸ்டி ஃபைவ் ரெடி ஆகிடுச்சு. கரண்ட்டு போயிடுச்சு லாஸ்ட்டில், அதனால் இன்வெர்டர் சரியாக லைட்டு பவர் தெரியல. பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. எக்கு சிக்ஸ்டி ஃபைவ் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சாப்பிடும்போதே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
இப்போது எக்கு சிக்ஸ்டி ஃபைவ்ல நைட்டு தோசைக்கு தக்காளி தொக்கு ரெடி பண்ணி அதில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதோ எண்ணெய் ஊற்றியாச்சு, சட்டி வச்சு அதில் கடுகு உளுத்து பருப்பு கொஞ்சமாக போட்டேன். அவ்வளோதான், அது பொரியட்டும். அதில் கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டாச்சு. இதோ சோம்பு கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டேன். கருவேப்பிலை கொஞ்சம், பூண்டு ஒரு கட்டி எடுத்து நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அது நல்லா வதங்கட்டும். தோசைக்கு சூப்பராக இருக்குங்க. தனியாக சாப்பிட்றத விட இதில் கொஞ்சம் மசாலாவில் இந்த தக்காளி தொக்கில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வெங்காயம் வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அவ்வளோதான். அரைச்சி வச்சாச்சு தக்காளியை. விழுதாக இருந்தாக்கா நல்லா இருக்கும்ல. தக்காளியும் ஊற்றியாச்சு. தக்காளி நல்லா வதங்கட்டும். அதாவது கொத்தமல்லி தூள் அரை டீஸ்பூனு, மிளகாய் தூள் அரை டீஸ்பூனு. நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். தண்ணியை ஊற்றியாச்சு. இந்த உப்பு இதை பாதி சிக்ஸ்டி ஃபைவ் வச்சுக்கலாம். பாதியை வந்து கட் பண்ணி அதில் போட்டுக்கலாம். மசாலாவில் அந்த தக்காளி தொக்கு வைக்கிறோம்ல, அதிலே போட்டுக்கலாம். பாதி வந்து வெறுமனாக சாப்பிட்டுக்கலாம். பாதி வந்து தக்காளி தொக்கில் கலந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் நைட்டு தோசைக்கு. ஏன் அதை வெறும் தான் சாப்பிட்றத விட தக்காளி தொக்கில் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும்ல. அதனால் என் வீட்டில் வச்சாங்க, கரண்ட் போயிடுச்சு. என் பக்கத்தில் தான் அப்பா வீடு, அங்கே தான் நைட்டு டிஃபனு. அதனால் அங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன் செய்ததை. பாருங்கள், சூப்பரான சிக்ஸ்டி ஃபைவ் கிரேவி ரெடி ஆகிடுச்சி. இது போல் உங்களுக்கும் பிடிச்சிருந்தா செய்து சாப்பிடுங்க. வெறும் முட்டையை சாப்பிட்றத விட இது நல்லா சூப்பராக இருக்குங்க, மணமாகவும் இருக்குது. இது என்னானே தெரியல எங்கள் அப்பாவுக்கு செய்திருக்கிறது. முட்டையான்னு முட்டைன்னு நான் சொன்னப்பறம் தான் எங்கள் அப்பாவுக்கு முட்டைன்னு தெரியுது. பாருங்கள், பாதி சிக்ஸ்டி ஃபைவ் வச்சாச்சு, பாதி மட்டும் மசாலாவில் போட்டேன், அவ்வளோதான். இதில் வந்து இப்போ தோசைக்கு சூப்பரான தக்காளி தொக்கு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கறி குழம்பு ரெடி. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இது போல் உங்கள் பிள்ளைங்களுக்கும் செய்து கொடுங்க. பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கூட காரமும் தெரில, ஒன்று நல்லா இருக்குது. உப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது, சுவையாகவும் இருக்குது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சூப்பர் டேஸ்ட்டுங்க.